Vijay டிவியில் ஒளிபரப்பான கனாக்காலம் காலங்கள் மற்றும் ஆண்டாள் அழகர் போன்ற சீரியலில் நடித்து பின்னர் kalakka povathu yaru என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி பிரபலமானவர் தொகுப்பாளினி ஜாக்லின். இவர் இந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான ரக்ஷனுடன் இவரது காம்பினேஷன் பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. இவர் சமீபத்தில் வெளியான கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் லேடி சூப்பர் ஸ்டாருக்கு தங்கச்சியாக நடிச்சிருந்தாங்க ஜாக்லின். அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து பல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளினியாக ஜாக்லின் பணியாற்றினாங்க. இவரது குரல் தனி அடையாளமாக மாறியது. இந்த நிலையில ரக்ஷனும் ஜாக்லினும் காதலிப்பதாக வதந்திகள் பரவுச்சு. அதனை அடுத்து அவர் நண்பர் தான் என்று கூறி ஜாக்லின் அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில நீண்ட நாட்களாக இருந்து வரும் சைனஸ் பிரச்சனை காரணமாக தற்போது ஜாக்லின் தீவிரமாக சிகிச்சை பெற்று வராங்க. மேலும் உடல் எடையை குறைக்க தீவிர உடற்பயிற்சியிலும் இறங்கியிருக்காங்க. இது குறித்து ஜாக்லின் கூறுகையில், ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு குரல் வளம் மிக முக்கியமான ஒன்றாகும். ஆனால் அது சரியில்லை என்றால் என்ன செய்வது? அதனால் தான் நான் சிகிச்சையை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாக்லினோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.